KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவுங்க. நந்த சிலையாட்ட மயிலக்கண்ணுகள், காலக்கண்ணுகள், பிளாக் டைமண்ட் ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரம்பஸ் காளைங்க, செவலக்கண்ணு, நல்ல பூச்சி கண்ணுக்காக வரக்கூடிய நல்ல உடம்பு பொறுப்பில் ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணுங்க, நல்ல படபடப்பு துடிதுடிப்பு நல்ல ரவுடி மயிலக்கண்ணு காலக்கண்ணுங்க, ஒரு காங்கிரஸ் கிடாரி கண்ணுங்க, ஒரு உம்பளச்சேரின்னா குட்டை மாடு கறவை மாடு வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவும் முழுமையாக பார்த்தீங்கன்னா என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் மேற்க வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்றைக்கி பெரும்பாலும் காலக்கண்ணு எல்லாமே இங்கே நம்ம பல்லடம் பொங்கலூரில் தான் இருக்குதுங்க. வீடியோ பதிவும் முழுமையாக பாருங்கள். எந்த மாடு என்ன விலை சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம், நடத்தி ஓட்டி காமிக்கிறது இல்லை விளையாட்டு காமிச்சு நல்லா சுறுசுறுப்பாக படபடப்பாக துடிக்கிற மாதிரி நல்லா குதிக்கிற மாதிரி காமிக்கிற மாதிரியும் எல்லா வீடியோவும் தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. கறவை மாடை வந்து பொறுத்தளவுக்கு நல்லா கறந்த வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கண்ணுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். அதை வந்து நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். இந்த வயசு இத்தனை முடி உயரம் இருக்கும் நம்ம தெளிவாக சொல்லி போட்டுறோமுங்க. மற்றபடி ஒரு 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு இன்ச்சு கம்மியாக மதிச்சிட்டா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. கறவை மாடுகளில் வேணாலும் 2 நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. விற்பனை வீடியோ பதிவுலைங்க நீங்கள் முதலாவதாக பார்க்குறதுங்க மூணாவது கன்று மாடுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். குழந்தை பாலுக்கு வேணும் இல்லை வீட்டு தேவைக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு வேணும்னாலும் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கறவைக்கு ஒரு நூல் கூட வெச்சக்கால் மாறாமல் நிற்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு ரொம்ப சாதுவான குணம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பால் கறக்கிறதுக்கு, நீங்கள் புதுசாக ஏதாவது மாடுகள் வாங்கி பால் கறக்க விரும்பணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட இந்த மாடு வந்து செட் ஆகுங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல குணகுணமாக இருக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கும். நம்ம காங்கை மாடுகள் எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குறோமோ அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி உயரத்தில் இருக்கும். அந்த நெத்தி பேட்சு அந்த கலரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் உம்பளச்சேரி நாட்டு மாடுகளுக்கு இந்த பேட்சும் கலர் உழுவுங்க. அந்த கொம்பு டைப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கீழே வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாழை இருக்கும் தெளிவாக இருக்குங்க. காம்பு பால் கறக்கிறதுக்கு நல்ல பூங்காம்பாக இருக்குங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் சுத்தமாக நம்ம வீட்டுக்கு கறந்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மூக்கணம் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே குத்தாமல் இருக்குது. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, இந்த முகரச்சிண்டு போட்டதுனால வந்து மூக்கு ஏதாவது அரிஞ்சிருக்குமா புண்ணாயிருக்குமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கிடையாது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க மூக்கே குத்துலிங்க. இது வரைக்கும் ஒரே இடத்துல கண்ணுக்குட்டியிலேருந்து வாங்கி ஒரு வயசு கண்ணுலேருந்து வாங்கி வளர்த்துனாங்க. 2 ஈத்து அங்கேயே போட்டிருக்குது. முதல் ஈத்து கிடாரி கன்று அவங்களே வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இது சுத்தமான உம்பளச்சேரினா நாட்டுக்காளைக்கு சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து இறங்கியிருக்கிறாங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல கன்று, நல்ல நெத்தி சுட்டியோடு இருக்குங்க.
உங்களுக்கு கைகள் ஊக்கம், மாடு பின் மாடு ஏற்றம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். மூக்கணமே குத்தப்படாமல் இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப சாதுவாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா மூக்கணமே குத்தாமல் இருக்குதுங்க. நம்ம ஏதாவது குத்தி கொடுக்க சொன்னீங்கன்னா கூட மூக்கணம் குத்திக்கலாம். இருந்தாலும் இந்த மாட்டுக்கு பெரும்பாலும் மூக்கணமே தேவையில்லை. அந்தளவுக்கு நல்ல ஒரு கைப்பாங்கில் வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய மாடுங்க. கறவை பொறுத்தளவுக்கு நேரம் ரெண்டு லிட்டர் பாலுங்கிறதுல வந்து அசால்ட்டாக கறந்துக்குங்க. தீவனம் தண்ணிக்கு அதே மாதிரி தான் கொண்டு போய் கட்டினீங்கன்னா அப்படி நான் குமிஞ்சு தலை நிமிராமல் மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கிடச்சி பாருங்க. அடர் தீவனம் எல்லாமே தவிடு புண்ணாக்கு, மற்றபடி சோளத்தட்டு, வைக்கோல் சாப்பிட்றதுக்கு நீங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். அந்தளவுக்கு நல்லா வாய் கிடச்சி இருக்குதுங்க. பால் ஒரு நாளைக்கு ஒரு 4லேருந்து 5 லிட்டர் பால் நம்ம வீட்டுக்கே கறக்கணும் அப்படின்னாலும் இந்த மாட்டில் வந்து கறந்துக்கலாம். நம்ம பார்த்து அதை போக கறந்துட்டு கன்று விட்டோம்னாலும் கன்று நல்லா தலை வலுவாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா நல்ல நெஞ்சாங்குழி அகலத்தோடு நல்ல ரெட்டை நாடி உடம்புல வரக்கூடிய கன்றுங்க. கன்று உம்பளச்சேரின்னா கன்று கிடாரி கன்றுங்க. மாடு உம்பளச்சேரின்னா குட்டை மாடு, 3 அடி உயரம் 3.5 அடி உயரம் உள்ளதாக இருக்குங்க. சுழி சுத்தம், தாயும் கன்று ரெண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு வந்து உதைக்க தெரியாது. யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. நேரம் 2 லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக நீங்கள் கறந்துக்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பால் கறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ நம்ம கட் ஆகிடுச்சிங்க. வெயில் உங்களுக்கு இந்த ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டோம். எந்த தொந்தரவும் இல்லைங்க. கறவை வந்து தாராளமாக கறந்துக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவுங்க. நல்ல செவலை கன்று, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல கத்தி மாதிரி நல்ல உடம்பு போட்டில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமங்க, நல்ல ரெட்டத்தை அமைப்பில் நல்ல நேர் கொம்புலைங்க. முகத்துலேயும் கைகால் ஊக்கத்துலேயும் வாழ இறக்கத்துலேயும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. தொப்புள் ஒரு நூல் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு கொடி மட்டும் காமிக்குங்க. மற்றபடி தொப்புள் தொங்காது. ஒரு நூல் நரம்பு கொடியை மட்டும் காமிக்கும். அது கழிப்பு கிடையாது. நந்தி சிலையாட்டு இருக்குங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி கன்றுகள் கிடச்சது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலைக்கன்று, மயிலக்கன்று இதெல்லாமே வந்து தெளிவான கன்று இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்குதுங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு 10 கன்னாட்டு இந்த மாதிரி விற்பனை பதிவு போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 1 2 போடுறதே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு மாடுகள் வந்து நல்ல கன்று போடுறதில்ல. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசிக்கு அதிக அளவில் போடுறாங்க. நல்ல கன்று பிறக்கறதில்ல. நம்மளுக்கு இந்த நல்ல கன்று பிறந்தா மட்டும் இருந்தால் மட்டும்தான் வாங்கிட்டு வரக்கூடிய வந்து சேனலில் போட்டாலும் விற்பனை ஆகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது கண்ணை பொறுத்தளவுக்கும் சின்ன தாராபுரத்து ஏரியா கன்றுங்க. நல்ல குவாலிட்டி, கையால் ஊக்கம், நந்த சிலையாட்டு இருக்கும், கண்ணாமொழி, நல்ல நெட்டு நீளத்தில் பூச்சிக்காலைக்கு ஒரு அழகுக்கு அந்த தோரணையை வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது 9 மாதம் ஆகுது. ஆனால் பெருவெட்டு நல்ல பெருவெட்டை வந்து சேரக்கூடிய கன்று. தோல் நைஸு நல்லா தெளிவான தோல் நைஸ் இருக்குங்க. நீளத்தில் நல்ல நீளம் இருக்கும். பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொடையில் நல்லா ரெட்டை நாடி தொடை, நல்லா அகலத்துலேங்க, வால் அடக்கத்தில், கையால் ஊக்கத்தில் நல்ல செங்குத்தான திமிழ் அமைப்பிலைங்க. ரொம்ப டார்க்காக கரையேன்னு இல்லாமல் நல்ல ஒரு செவலைனா எந்த கலரில் இருக்கணுமோ அந்தளவுக்கு நல்ல செவலையாக இருக்கக்கூடிய நல்ல சாண்டில் கலரில் வரக்கூடிய கன்று.
தெளிவான கன்றுங்க. கண்ணுக்கு வயது 9 மாதம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல மாடு வச்சுருக்கவங்க நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த மயில மாட்டுக்கு பிறந்த செவலை கன்று காளை கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் நம்ம இலக்கி விடாமல் நல்ல முறையாக வளர்த்தணும் அப்படின்னா கன்று தெளிவாக வந்து சேருங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தேடி பிடிச்சி அலைஞ்சு நல்ல கன்னாக வாங்குறாங்க. கடைசியில் வந்து தோப்புல மேவு இருக்குது, துறவுல மேவு இருக்குது அப்படின்ட்டு வர தீவனமே போடாமல் அந்த என்ன ஆரம் அந்த 24 மணி நேரம் அந்த பச்சை தீவனத்தை சாப்பிட்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருமுடி ஏறி மாடு வந்து தேராமல் போயிடுது. இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சிறுசுலேருந்தே பருத்தி கொட்டையை வந்து அதிக அளவில் வச்சு வச்சு உங்களுக்கு மாட்டை வந்து டைட் பண்ணிடுறாங்க. அப்படியும் பண்ணக்கூடாதுங்க. இதோட விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை பதிவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க டாப் கிளாஸான ஒரு மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. சுழி சுத்தம், நல்ல லம்பாடி காளையோட டாப்பான உடம்பு பொறப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. தொப்புள் கொடி இல்லை, பின்மாடு ஏற்றம், நல்ல உருட்டு வாலில், நல்ல நெட்டு நீளம்ங்க. நந்து சிலையாட்ட நல்ல ஒரு 12 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. நல்ல வால் இருக்கும், நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை திமிழ் அமைப்புங்க. நந்தி முகத்தில் நல்ல உங்களுக்கு சின்ன முகத்துலேங்க, நல்ல பயிர் கொம்பில், நல்ல கூட்ட மூஞ்சியில் வரக்கூடிய கன்று. உடம்பு பொறுப்பில் டாப்பான உடம்பு பொறுப்புங்க. எந்த காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இந்த உடம்பு வந்து கடைசியில் இந்த காலம் சாக வரைக்கும் இதே உடம்பு டைட்டில் நல்லா ஃபிட்னஸாகவே இருக்குங்க. கால் கருப்பு நல்லா வெள்ளை மயிலையாக இருந்தாலும் கால் கருப்பு தெளிவான கால் கருப்பு இருக்குது. பின்மாடு ஏற்றம், வால் அடக்கம், வால் உருட்டு வாலில் குவாலிட்டியான கன்று, ஒரு மயில கன்று, காலக்கன்று, ஒரு 12 மாத கன்று. பூச்சிக்காலை குட்டம்னாலும் டாப்பான கன்னாக வருங்க. ஒரே ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசாக அடி தாடை மட்டும் கொஞ்சம் கனமாக தெரியுது. மற்றபடி கண்ணில் வந்து எந்த கழிப்பும் இல்லைங்க. அதே வந்து திமிழ் வந்து சாயிறதோ இல்லை மற்றபடி கண் வந்து மிரளி தீன் திங்காது அப்படிங்கிற பிரச்சனைலாம் கிடையாதுங்க. நல்ல உடம்பு பொறுப்பில் ரெட்டநாடி உடம்பு இல்லைங்க. அந்த பின்மாட்டை வந்து பார்த்துட்டே இருக்கலாம்னு இருக்கு. அந்தளவுக்கு நல்ல ஒரு அழகு ஓவியமான உடம்பு பொறுப்பில் நல்ல சுறுசுறுப்புங்க. அதே மாதிரி நல்லா சாதுவாகவும் இருக்குது. மூக்கணம் வந்து பார்த்திங்கன்னா வச்சிருந்த இடத்துல நல்லா தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. அந்த மூக்கணங்கயிறு கூட வந்து நூல் கயிற்றுலையோ இல்லை வந்து அந்த பிளாஸ்டிக் கயிற்றுலையோ போடலைங்க. நல்லா அந்த பழைய முறைப்படி அந்த கதம்பு கயிறு அந்த நூல் மஞ்சு கவராட்டம் இருக்கும். அந்த மஞ்சு கவரில் மூக்கணமே குத்திக்கிறாங்க. நல்லா டேஸ்ட்டாக வளர்த்திருக்கிறாங்க. கொடுக்குறேன்னு சொன்னங்காட்டி நம்ம வாங்கியிருக்கிறோம். மாடு நல்ல தாய் மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இந்த மாதிரி கன்றுகளை பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தணும்னா ஒரு பால் வர்க்கமான மாட்டிலேருந்து இறக்கணும்னா அதுக்கடுத்து வரக்கூடிய கன்று கொஞ்சம் பால் வர்க்கமாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரே வருடம் இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. விலையில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் விற்பனை விலை 44,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. குறிப்பாக பூச்சிக்காலைக்கு வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி உடம்பு பொறுப்பில் கண்ணை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிங்கன்னா நல்ல மாடாக வந்து சேருங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. விலை கொஞ்சம் வச்சு தான். வேணால் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்குங்க. அதே நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
விற்பனை பதிவு நாலாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. ஒரு காரங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்கு, சுறுசுறுப்பு படபடப்பும் இருக்குதுங்க. அது சாதுவான குணமும் இருக்குது. பின்மாட்டில் வால் சனத்தில் உருட்டு வாலில் தாடகொடி இல்லாமல் இருக்குது. நைஸ் குவாலிட்டி, அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. நடுமுதுக்கு நெரிசல் இல்லை. கன்று நல்ல பிளாக்குங்க. மற்றபடி சுழி சுத்தம் எல்லா போக்குவரத்தும் தெளிவாக இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 9 மாதம்ங்க. பூச்சி மாத்திரையும் கொடுத்தாச்சு. கண்ணு நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. தவிடு தவிடு அடர்த்தியோட எல்லாமே வந்து நம்ம 10 நிமிஷம் கூட ஆகலை, என்ன வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மிரளி படபடப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டி, வாய் கடிச்சு நல்லா இருக்குது. காராங்காலை கன்று நல்ல ஜெட் பிளாக் கண்ணாக வேணும்னா கொண்டு போய் நீங்கள் காயடிச்சு காது வாட்டி ரேஸுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் கன்று நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது நல்லா ஏறு இடத்துக்கு வேணும்னாலும் நீங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தால் கொண்டு வரலாமுங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு இந்த கன்று ஆகாதுங்க. பெருசாக ஜல்லிக்கட்டுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. மற்றபடி உங்களுக்கு வண்டி காளைக்கு பயன்படுத்துறதுக்கு நல்ல கன்று. நல்ல திமிரில் வச்சுருந்தீங்கன்னா அந்த எருதாட்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் பழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அது நல்லா இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 8 to 9 மாதங்க. சுழி சுத்தமாக இருக்கும். விற்பனை விலை அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. அதே மாதிரி மூக்கணம் வந்து குத்தி இருந்ததுங்க. மூக்கணம் குத்தாத கன்றுன்னு நினைக்க வேண்டாம். அதை கொஞ்சம் கயிறு சரியில்லை அப்படிங்கிறங்காட்டி வந்து மூக்கை உருவி விட்டுட்டோம். நம்ம டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் கயிறு புதுசு போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் தாராளமாக புதுசு போட்டு கொடுத்துடலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம இடத்துலேருந்து வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு வாரத்தில் 2 நடம் 3 நடம் போயிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ஏரியாவுக்கு வந்து நேற்று வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து வந்து கூட வந்து கன்று வாங்கியிருக்கிறாங்க. பேருந்து மூலிமா வந்து 2 கன்று வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடிக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது, திருநெல்வேலி வரைக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. 3 கன்றுகள் இருக்குதுங்க. இன்னொரு கன்று போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். தென் மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றவங்க விருப்பம் இருந்ததுன்னா ஏதாவது கன்று இந்த பதிவில் பார்த்துட்டு கூப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கூப்பிட்டுக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. பிடிச்சிருக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்கிற நம்பர் சரி பார்த்து கண்டிப்பாக கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. காங்கிரேஜ் மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு நேரம் ஒரு 6 to 7 litre கறக்கூடிய மாட்டோட கன்று, கெடாரி கன்றுங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வந்து தனியாக பிரித்து விற்றுட்டாங்க. மாடு சினையே இல்லை அப்படின்ட்டு, சினையை பிடிக்கல அப்படின்னு சொல்லி தனியாக பிரித்து விற்றுட்டாங்க. வெட்டுக்கு இதோ போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து மறுபடியும் காலையில் வேறு நண்பர் மூலிமா வந்து வளர்ப்புக்கும் வாங்கி கொடுத்துருக்குறோம். மாடு தாய் மாடு நேரம் ஒரு 6 லிட்டர் கறக்கூடிய காங்கிரேஜ் மாடுங்க. அதுக்கு பிறந்த கன்று நல்ல மயில கன்னாக வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. இப்போ தான் வந்தது. நம்ம ஏரியாவில் காற்று அதிகமாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்ணை வந்து கழுவி விடல, அப்படியே நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோங்க. நல்ல வெண்மையாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல பால் வர்க்கம் இருக்குதுங்க. குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. எங்கே வேணாலும் நீவலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல காங்கிரேஜ் மாட்டுக்கு பிறந்த ஒரு மயில நல்லா பியூர் வெண்மையாக வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. நல்லா ரெட்டை தமிழுங்க, ரெட்டை நாடி உடம்பு. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காங்கிரேஜ் மாடுகளுக்கு, இந்த தார்பர்கர் மாடுகளுக்கு, கறவையுள்ள மாடுகளுக்கு இந்த மாதிரி தொப்புள் வந்து அந்த நரம்பு வந்து கொடி காமிக்குங்க. அந்த மாதிரி எல்லா லட்சணங்களும் இருக்கக்கூடிய கன்று ஒரு காங்கிரேஜ் மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. மடி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் பால் மடியில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு 10 ரூபா பாக்கெட் பால் சைஸில் மடி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா கறக்கூடிய பால் வர்க்கமான மாட்டோட கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணுக்கு வயது 8 மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பியூர் வெண்மையாக வரக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி நம்ம கால் கருப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கி மாட்டுக்கு உண்டான கால் கருப்பு அப்படியே இருக்குதுங்க. ரெண்டுமே மிக்சிங்காக இருந்தாலும் கூட பால் வர்க்கம் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. எப்போவுமே காங்கையும் மற்றும் காங்கிரேஜும் சேர்ந்ததுன்னா இந்த கன்று தலையத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 3 7 8 லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்கு மாடு உடையாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக கறக்கும். அதே மாதிரி கைப்பாங்கு நல்ல கைப்பாங்கு, குணகுணம் நல்ல குணகுணமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாம். மிரளி ஓடுறத முடியாது, அதில் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ஒரு அழகாக லட்சணமாக வேணும். காங்கிரேஜ் மாட்டுக்கு பிறந்த கெடாரி கன்றுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பதிவில் இந்த சைடில் அந்த பக்கம் தெரிகிறத வந்து பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதாவது இருக்குது, அதாவது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டிருப்பீங்க, அது வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். அது வந்து நம்ம வீடியோ பதிவில் வந்து அடுத்தடுத்த நாள் வரையில் அங்கங்கே ஓரமாக கட்டி வச்சுருப்போம். அப்போ வந்து நீங்கள் அன்றைக்கி விற்றுருச்சுன்னு சொன்னீங்க, இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க வேண்டாம். ஏன்னா விற்றுருச்சுன்னு சொன்னால் விற்றது தான். அப்படி விற்காமல் இருந்தாலும் மறு விற்பனை பதிவை கூட போட்டுருவோங்க. ஏன்னா அந்த ஜாயிண்ட் வாடகை போகிறதுக்கு இன்னும் 2 நாள் 3 நாள் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஓரமாக கட்டி வச்சுருப்போம். அதை பார்த்துட்டு நீங்கள் கேட்க வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாவதாக இறக்குறது நல்ல ரவுடி, படபடப்பு, சுறுசுறுப்பு. கொஞ்சம் ஏமாந்தா வந்து பார்த்திங்கன்னா ஆளை கை வச்சிரும். நல்ல ஜல்லிக்கட்டுக்கு இருக்கிற இடத்துக்குலாம் பழக்கிறதுக்கு நல்ல டாப்பான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணாமூலி அப்படியே உருட்டி வச்ச மாதிரி கண்ணாமூலியில் நல்ல கன்று. ஆட்டத்தில் நல்லா ஆட்டம் ஆடக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி நல்லா நைஸ் குவாலிட்டியாகவும் இருக்கும். இறக்கி காமிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே பாருங்கள். நல்ல கொண்டித்தனமுங்க, நல்ல சுறுசுறுப்பு இருக்குது, சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது, கைகள் ஊக்கம் இருக்குது. கண்ணாமூலி நல்ல பெருமாட கண்ணாமூலி, நேர் கொம்பு அவங்களுக்கு அந்த பயிர் கொம்பில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்று. படபடப்பு சுறுசுறுப்பு அந்த கண்ணாமூலி பார்த்திங்கன்னா தெரியும். இனி அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிரட்டணும் அப்படின்னா வந்து ஆளை இழுத்து வரக்கூடிய அளவுக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு இடத்துக்கு தான் பழக்கிற மாதிரி இருந்தாலும் கண்ணை தேர்வு செஞ்சுக்கலாம். ரேஸுக்கு பழக்கிறதுக்கும் கன்று நல்லா இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயது ஒரு 7 to 8 மாதம் தான் இருக்கும். ஒரு தரமான வாடல் பதத்தில் இருக்குது. படபடப்பாக சுறுசுறுப்பாக நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இறக்கி கட்டினதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷம் ஒரே ஆட்டம். இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லோவாக இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, காளைக்கன்றுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நல்லா பேர் வாங்கும். அந்தளவுக்கு நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குது. எதுவுமே நம்ம பழக்கக்கூடிய ஒரு தரத்தில் தான் வந்து எந்த பொருளாக இருந்தாலும், உழவுக்காக இருந்தாலும், ஜல்லிக்கட்டுக்காக இருந்தாலும், ரேஸுக்காக இருந்தாலும் வருங்க. நல்ல முறையாக வளர்த்தணும், நல்ல முறையாக பழக்கணும்னா சரி. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல்லிக்கு ரேஸுக்கு அப்படிங்கிறத பழக்கம்னாலும் தாராளமாக பழக்கலாமே. ஏன்னா இந்த ரேஸ்காரர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தொப்புள் ஒரு நூல் இறக்கமாக இருக்குது, அதை வந்து கழிப்பாங்க. அதெல்லாம் பெருசாக கழிக்க வேண்டியதில்லை. தாடை அருந்தாடை நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு, நல்லா குறப்பழுது கிளப்பி சொல்லி இல்லாமல் குழாம்னாலும் நல்லா அச்சுలు ஊற்றுற மாதிரி கருப்பட்டி ஏச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்புங்க. நல்லா சன்ன வால், நீளத்தில் நல்லா நீளம் கிடக்குது. படபடப்பு நல்ல படபடப்பு இருக்குதுங்க. கொண்டு போய் வளர்த்துனா கன்று நல்லா வரும். எந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. விலை எல்லாமே வந்து நம்ம அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் ரேட்டு, நீங்கள் இந்த விலை தான் கொடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு யார்கிட்டையும் நம்ம சொல்கிறதில்ல. 2 1 3 பண்ணு அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோங்க. நேரில் வர்றவங்களும் முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் எந்த மாதிரி கேட்டுட்டு வாங்க. அது இருக்குதா இல்லையான்னு நம்ம சொல்கிறோம். அதை தெரிஞ்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.